கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. இரக்கமுள்ள ஆண்டவரே, மனிதர்களாகிய நாங்கள் எவ்வளவு தீமை செய்தாலும் அவற்றை பொறுத்து கொண்டு எங்களை மன்னித்து வாழ்விக்கின்றீர். உமது பொறுமை குணத்திற்கும் உமது கனிவிற்கும் எல்லையே இல்லை ஆண்டவரே. நீர் பொறுமை உள்ளவர், இரக்கமுள்ளவர், மன்னிக்கும் தெய்வம் என்பதால் நாங்கள் எங்கள் மனம் போன போக்கில் சென்று விடாமல், தீமையை விரும்பி நாடி தேடாமல், பாவத்திலேயே உழன்று கிடக்காமல் அவற்றிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பை தேடிக்கொள்ள இன்றைய நாளின் இறை வார்த்தையின் வழியாக எங்களுக்கு நீர் அழைப்பு தருகிறீரே. ஆண்டவரே, நற்செய்தி வாசகத்தில் நீர் வெளிப்படுத்துவது போல எங்கள் அன்றாட தேவைகளை நீர் நிவர்த்தி செய்தருளும். நாங்கள் ஒருவர் மற்றவரை மன்னித்து வாழ வரம் தாரும். ஒருபோதும் சோதனைகளில் விழுந்து விடாமல் உம் வானதூதர்களின் வழியாக தூய ஆவியினுடைய வல்லமையினால் எங்களை நீர் பாதுகாத்தருளும். உம்மையே நேசித்து அன்பு செய்து உமக்குரிய சாட்சிகளாய் இந்த நாளில் நாங்கள் வாழ உம் வரம் வேண்டி செபிக்கின்றோம். ஆமீன்.